வணக்கம். நீங்கள் பண்ணுற வேலை அல்லது தொழிலில் ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்கள் டெய்லியும் போய் செய்கிற வேலையில் அல்லது தொழிலில் என்னென்ன வேலைகள்லாம் செய்கிறீங்களோ அந்த வேலைக்கு ஏற்ற மாதிரியான கிரகம் உங்கள் லக்னத்தோட அல்லது லக்னாதிபதியோட அல்லது சந்திரனோட கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த வேலையை தினமும் ரொம்ப நாளைக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிக்க முடியும். ஒரு வேளை நீங்கள் பண்ணுற வேலைக்கும் உங்கள் லக்னம் சந்திரனில் இருக்கிற நேச்சருக்கும் வித்தியாசம் இருந்ததுன்னா நீங்கள் ரொம்ப நாளைக்கு தொடர்ந்து அந்த வேலையை செய்ய முடியாது. இல்லைன்னா பிடிக்காமையே ஒரு பிரச்சனையோடையே ஒரு சலுப்போடையே அந்த வேலையை செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு டாக்குமெண்ட் ஒர்க்கை டெய்லியும் பார்க்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு புதனோட கேரக்டர் இருக்கணும். இல்லை நீங்கள் போய் டெய்லி மேனேஜ்மெண்ட் மட்டும்தான் பண்ண போகிறீங்க, ஒரு நிர்வாக பொறுப்புகள் மட்டும்தான் செய்ய போகிறீங்க அப்படின்னா சூரியன் செவ்வாயோட கேரக்டர் கண்டிப்பாக இருக்கணும், லக்னம் லக்னாதிபதி சந்திரனோட. இல்லை நீங்கள் போய் ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுக்க போகிறீங்க, ட்ரெயின் பண்ண போகிறீங்க அல்லது கற்றுக் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் லக்னம் சந்திரனோட குருவோட கேரக்டர் இருக்கணும். இல்லை நீங்கள் ஒரு டிசைன் பண்ண போகிறீங்க, இல்லை ஒரு அழகுபடுத்த போகிறீங்க, இந்த மாதிரி வேலைகளை தான் வருஷம் பூரா செய்ய போகிறீங்கன்னா உங்கள் லக்னத்தோட சந்திரனோட சுக்கிரன் இருக்கணும். இல்லை நேரங்காலம் தெரியாமல் மணிக்கணக்காக நிறைய உழைச்சிக்கிட்டே இருக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சனியோட கேரக்டர் லக்னத்தோடையும் சந்திரனோடையும் இருக்கணும். ஸோ நம்ம சொல்ல வர்றது, நீங்கள் பண்ணுற வேலை அல்லது தொழிலில் நீங்கள் டெய்லியும் பார்க்குற வேலைகள், இதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் பண்ணுற வேலைக்கும் உங்கள் லக்னம் சந்திரனோட கேரக்டருக்கும் ஒத்து வர மாதிரியான கிரக அமைப்பு இருக்கணும். இருந்தால் தான் அதை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். நிறைய பேர் ஒரு ஆர்வத்தில், இல்லைன்னா வெளி உலகத்தில் மற்றவங்க சொல்கிறாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு ஆர்வத்தின் பேரில் ஏதோ ஒரு தூண்டுதலின் பேரில் தொழிலை ஆரம்பிச்சுட்டு அதை செய்யும்போது இது நமக்கு ஒத்து வரலையே, இதெல்லாம் நமக்கு பிடிக்கலையே அப்படின்னு பாதியில் விட்டுட்டு விளையிறாங்க. நிறைய தொழில்கள் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு இப்படி பொருந்தாத வேலைகள் இருக்கிற ஒரு தொழிலை எடுத்து பண்ணது தான் காரணமாக இருக்குது. ஸோ சரியாக பொருந்துகிற மாதிரியான வேலைகளை எடுத்து தொழிலை எடுத்து நீங்கள் பண்ணணும். ஒரு வேளை உங்கள் தொழிலில் சரியாக பண்ண முடியல அப்படின்னா அந்த வேலையை சரியாக பண்ணுற ஒரு நபர்களை எடுத்து வேலைக்கு வச்சு அதை செஞ்சு முடிக்கணும். இப்படி தான் உங்கள் தொழிலை இயக்கணும். இப்படி செய்யும்போது தான் உங்கள் தொழில் நிச்சயமாக முன்னேறும். நம்ம சேனலில் எந்த மாதிரி சேவைகள் வழங்கிட்டுருக்கோம் அப்படின்னா, ஒருத்தர் நேச்சருக்கு ஏற்ற மாதிரி அவருக்கான வேலை தொழிலை தேர்ந்தெடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி அவரோட நேச்சரில் பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் எப்படி செயல்படக்கூடாது அப்படிங்கிறதையும் கைட் பண்ணிகிட்ருக்கோம். தசாபுத்தி கோச்சாரத்தை பயன்படுத்தி அடுத்த சில வருடங்களுக்கு எந்த மாதிரி சூழலில் நீங்கள் பயணிப்பீங்க, அதில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற வழிகாட்டுதலையும் நம்ம செய்கிறோம். உங்கள் தொழிலில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு பிரசன்னங்கள் பார்த்து அது மூலயமா ஒரு தீர்வை சொல்கிறோம். தொழிலை எப்படி முன்னேற்றலாம், உங்கள் மார்க்கெட்டிங்கை எப்படி முன்னேற்றலாம், உங்கள் சேல்ஸை எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம், உங்கள் கஸ்டமரை எப்படி அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான பிரசன்னங்களுக்கு பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு நபர் தொழில் அல்லது வேலை மூலயமா முன்னேறதுக்கு என்னவெல்லாம் பண்ண முடியுமோ அதை நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.